Hello friends, welcome to Hema Rao kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு sweet dish தாங்க, சரிங்களா? இது வர இது வந்து கர்நாடகா, தெலுங்கானாலாம் ரொம்ப ஃபேமஸுங்க இந்த sweet, சரிங்களா? அதுதான் நான் இப்போ செய்ய போகிறேன். ரொம்ப ஈஸி, ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்டியாகவும் இருக்குங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். நான் வந்து ஒன்றரை கப்பு மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு கோதுமை மாவு, அரை கப்பு மைதா மாவு. உங்களுக்கு தேவைன்னா கோதுமை மாவுலேயே ஃபுல்லாக செய்யலாம், இல்லை மைதா மாவு வேணால் மைதா மாவுலேயே செய்யலாம், சரிங்களா? நான் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. போட்டுக்கலாம். ஒரு கப் கோதுமை மாவு, அரை கப்பு மைதா மாவு, சரிங்களா? இப்போது அதுக்கு தேவையான ஒரு ரெண்டு சிட்டிக்கை உப்பு, சரிங்களா? ஒரு கால் டீஸ்பூன் நம்ம பேக்கிங் பவுட்ரு. நீங்கள் பேக்கிங் சோடா கூட எடுத்துக்கலாம், இல்லை பேக்கிங் பவுடர் இருந்தால் பேக்கிங் பவுடர் எடுத்துக்கலாம் உங்கள்கிட்ட, சரிங்களா? அதையும் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம இதை நல்லா கலந்துக்கலாம். ஏன்னா அந்த பேக்கிங் சோடா உப்பெல்லாம் கலந்துட்டு அதில் ஒரு டீஸ்பூன் நெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் நம்ம தயிர் போட்டுக்கலாங்க, சரிங்களா? இந்த டீஸ்பூன்லேயே டேபிள் ஸ்பூன் தயிர் போட்டுக்கலாம். நல்லா கெட்டியான தயிரை ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ நான் இது உருக்குனா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வருங்க. இது இப்போ இந்த குளிருக்கு இங்கே கெட்டியாக இருக்குது, சரிங்களா? ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா ஒரு கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்கலாங்க. இதை மொதல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா சாஃப்டாக இதை நம்ம பிசைஞ்சு வச்சுக்கலாம். பூரிக்கு சப்பாத்திக்கெலாம் இடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம பிசைஞ்சிக்கலாம். அதை முதல்ல இந்த தயிர் நெய்யெல்லாம் கொண்டு நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி தெளித்து பிசையலாங்க. இல்லைன்னா ஒரு பக்கம் தயிர் நெய்யெல்லாம் நின்றுடும் இல்லைங்களா? அதனால் பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி தெளித்து பிசையலாம். இப்போ நான் நல்லா தண்ணி தெளித்து தெளித்து பிசைஞ்சிட்டு காட்டுறேங்க. பாருங்கள், நான் உங்கள் எதிர்க்க ஊற்றினேன் பார்த்தீங்களா, ரெண்டு வாட்டி தண்ணி அவ்வளோதாங்க. அதுலேயே இது நல்லா பிசைஞ்சிட்டோம்.
இது பிசைஞ்சிட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு ட்ராப்பு எண்ணெய் தடவி பாருங்கள் இப்படி இருக்கணுங்க. சரியா? இப்போ இதை ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். இதுக்கு தேவையான ஒரு கால் மூடி நான் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. இதையும் துருவிட்டு வந்துடுறேன். இப்போ பார்க்கலாம். இப்போ ஒரு அரை கப்பு உடச்ச கடலை எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்புறம் ஒரு பத்து பதாம் கிட்ட இதுலேயே போட்டுக்கலாம். கொஞ்சம் கார்னிஷ் பண்ண வச்சிடுறேன். ஒரு பத்து பதாம் முந்திரி. சரிங்களா? இதெல்லாம் கொஞ்சம் நம்ம கார்னிஷ்க்கு கட் பண்ணி போட்டுக்கலாம். தேங்காய் ஆல்ரெடி நான் துருவி வச்சிட்டேன். ஆ கால் முடி தேங்காய். இதில் ஒரு நாலு ஏலக்காய். இதை வந்து பிரித்து இது உள்ளே இருக்கிற அந்த இதை மட்டும் போட்டுக்கலாங்க. சரிங்களா? இது டீ கூட போடும்போது இதை போட்டு கொதிக்க வச்சு டீ கூட போட்டிங்கன்னா வாசனையாக இருக்குங்க. டீயில் போட்டு கொதிக்க வச்சு குடிச்சிருங்க. அதை வேஸ்ட்டாக தூக்கி போட வேணாம். இதையும் போட்டுக்கலாம். இப்போ இதில் கால் கப்பு சர்க்கரை போட்டுக்கலாங்க. பொடிச்சுக்கலாம். இப்போ நான் இதை பொடிச்சிட்டு வந்துடுறேன். மீதியை நம்ம பார்க்கலாம். இதையும் பொடிச்சுன்னு வந்தாச்சுங்க. இதையும் இப்போ நம்ம ஒரு ஓரம் வச்சுடுவோம். சரிங்களா? இப்போ நான் அடுப்பை வச்சுக்கிறேன். பாத்திரம் வச்சாச்சு. இப்போ நம்ம ஒரு கப்பு சர்க்கரை எடுத்துருக்கோம். நான் வாங்கிட்டு வந்த சர்க்கரை ரொம்பவே இனிப்புங்க. அதனால நான் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன். உங்கள் சர்க்கரை எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு கப்பு கண்டிப்பாக போடணுங்க. அப்புறம் இதுலேயே ஒரு கப்பு நம்ம தண்ணி விட்டுப்போம் பாகு காசுறதுக்கு. சரிங்களா? ரொம்ப ஒரு பதம் ரெண்டு பதம்லாம் இருக்க வேணாங்க. அதுக்கு சும்மா அந்த நம்ம குலோப் ஜாமுக்கெலாம் காசுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் புச்சு புச்சுனானா பரவாயில்ல. ஒரு பிசு பிசுப்பு தன்மை வந்தால் போதும், ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ இது கொதிக்கிட்டோம், பார்க்கலாம். இது நல்லா கொச்சி வந்துடுதுங்க. இப்போ நம்ம இதில் ஒரு சிட்டிக்கை ஃபுட் கலர் போட்டுப்போம். இது ஆப்ஷனல் ஆப்ஷனல் தாங்க. உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் போட்டால் ரொம்ப அழகாக நல்லாயிருக்கும், கலர்ஃபுல்லாக தெரியும். சரிங்களா? அப்புறம் நம்ம ஒரு கால் டீஸ்பூன் இதில் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாங்க.
அவ்வளோதாங்க. ஒரு கொதி வந்ததும் நம்ம இப்போ இதை இறக்கி ஒரு ஓரமாக வச்சிடலாம். பாருங்கள், ஒரு பிசு பிசு தன்மை வந்துடுதுங்களா, அவ்வளோதான். இறக்கிடலாம். இதை இறக்கிட்டு எண்ணெய் கடாய்க்கு நான் வச்சிடுறேங்க. எண்ணெய் ஊற்றிடலாங்க தேவையான அளவு பூரி பொரிக்கிறதுக்கு. சரிங்களா? போதும், கொஞ்சமாக ஒன்று ஒன்றா பொரிச்சு எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம வந்து இதை உண்டை பிடிச்சி வச்சிடுறேங்க நான். அது எண்ணெயும் சூடாகட்டும். இது பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு சின்னதாக இதெல்லாம் நம்ம உருட்டி வச்சிடுறேன் நான். பார்க்கலாம். நம்ம வந்து ஒன்றரை கப் மாவில் இருபத்தி ரெண்டு உருண்டை வந்திருக்குங்க. சரிங்களா? இப்போ நம்ம உருட்டிக்கலாம், பூரி மாதிரி திரட்டி வச்சுக்கலாம். இப்போ ஒரு நாள் நான் உங்களுக்கு போட்டு காட்டிடுறேன், அதுக்கப்புறம் பார்க்கலாம். நான் வந்து அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக உருட்டிக்கிறேங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஏதாவது இதுக்கேற்ற மாதிரி ஒரு ரவுண்டு வச்சு கட் பண்ணிக்கோங்க. கிண்ண மாதிரி, கிளாஸ் மாதிரி, எந்த சைஸில் உங்களுக்கு. இப்போ நான் வந்து ரவுண்டாக கரெக்டான சைஸுக்கு தாங்க உருட்டுறேன். சரிங்களா? உங்களுக்கு அப்படி அது கோணல் மாணலாக தெரிஞ்சதுன்னா நீங்கள் கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். நான் உருட்டுறது கரெக்டாக தான் இருக்குது. கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்குங்க, பரவாயில்ல. சரிங்களா? இப்போ போட்டுடலாங்க. எண்ணெய் சூடாகிடுது. இது வந்து ஜாஸ்தி நம்ம பூரி மாதிரி ரொம்ப பொரிக்கக்கூடாதுங்க. லைட்டாக போட்டு ரொம்ப சாஃப்டாக எடுத்துடணும். நான் ஒரு ரெண்டு பூரி உங்களுக்கு சுட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த கலர்லேயே எடுத்துடணும். ஏன்னா இப்போ நம்ம சர்க்கரை பாகில் வேறு போடுவோம், அதனால ரொம்ப சாஃப்டாக இருக்கணும். அது ரொம்ப ப்ரௌனாக நம்ம பூரி மாதிரி ரொம்ப இதுவாகக்கூடாது. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு வெள்ளை கலரில் இருக்கும் போதே எடுத்துடணும். இந்த மாதிரி பூரி பொங்கிட்டுனாலே நல்லா வெந்துடுத்துன்னு தான் அர்த்தம். இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் கோல்டனாக ஆக்கணும், இந்த மாதிரி ஆகக்கூடாது. கொஞ்சம் வெள்ளை நிறத்துலேயே எடுத்துடலாம். இப்போ நான் எல்லாத்தையும் சுட்டுட்டு நம்ம பார்க்கலாங்க. பாருங்கள், நான் எல்லா பூரியும் சுட்டு முடிச்சிட்டேன். நம்ம இருபத்தி ரெண்டு பூரி மொத்த உருண்டை திரட்டணும், அதெல்லாம் சுட்டு முடிச்சாச்சு. சரிங்களா? இப்போ இது எப்படி நம்ம ஸ்வீட்டில் அரேஞ்ச் பண்ணுறதுன்னு காட்டுறேன். இப்போ இந்த நம்ம சர்க்கரை பாகு எடுத்து வச்சோங்களா, அது கொஞ்சம் வெத வெதுப்பாக இருக்கணும், ஜாஸ்தி சில்லுன்னு இருக்கக்கூடாது. இப்போ இதை போட்டு இப்படி எடுத்துருவோம். நான் ஒரு ரெண்டு மூணு உங்களுக்கு பண்ணி காட்டிடுறேன். அதுக்கப்புறமா மொத்தத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டு பிளேட்டிங் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. பஸ் ஜஸ்ட்டு ஒரு செகண்ட் அப்படி போட்டு அப்படி எடுத்துருங்க.
இந்த நம்ம வச்ச சர்க்கரை பாகு இந்த எல்லா பூரிக்கும் கரெக்டாக இருக்குங்க. சரிங்களா? இப்போ நம்ம வந்து இதை நான் அரேஞ்ச் பண்ணி காட்டிடுறேன். இந்த குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்குங்க. ரொம்ப ஈஸி. வீட்டில் உள்ள பொருள்களை வச்சு நம்ம செஞ்சிடலாம் ஒரு sweet dish. யாருன்னா வராங்க, இல்லை குழந்தைங்களுக்கு கொடுக்கணும், ஒரு பார்ட்டி கிர்ட்டி ஆச்சு, பர்த்டே பார்ட்டி கூட ரொம்ப ஈஸியாக சூப்பராக டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இது குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பண்டிகை காலத்தில் ரொம்ப நல்லா ஈஸியாக செஞ்சிடலாம். சரிங்களா? இப்போ இதை எப்படி சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம இதில் எப்படி ஒரு டீஸ்பூனு இந்த உடச்சக்கல்ல இதெல்லாம் பொடி பண்ண பார்த்தீங்களா, அது இப்படி வச்சிடலாம். அவ்வளோதாங்க. இதை இப்படி மூடிடணும். சரிங்களா? பாருங்கள், இன்னும் ஒரு ரெண்டு வச்சு காட்டிடுறேன். அவ்வளோதாங்க. வச்சுட்டு இப்போ இது மேலே இப்படி தேங்காய் பொடி, நம்ம துருவி வச்ச தேங்காய் அப்படி போட்டுக்கணும். அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சோம் பாருங்கள் பதாம் முந்திரி, அது கூட இப்படி லைட்டாக இப்படி தூவிடணுங்க. அவ்வளோதான். சரிங்களா? இப்போ இதை சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் மொத்தத்தையும் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், நம்ம செஞ்ச பூரியெல்லாம் நான் அரேஞ்ச் பண்ணிட்டேன் அந்த மாதிரி. சரிங்களா? இதை அப்படியே மூடி போட்டு வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டியதான். நம்ம எப்போ சாப்பிட்றோமோ அப்போ சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பாகு மீந்தெடுத்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது கேசரி செய்யும் போது இல்லைன்னா இதே மாதிரி பூரி மாதிரி நீங்கள் சுட்டு சாப்பிட்னா கூட இதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு கண்டெய்னர் டப்பாவில் இருந்தால் நீங்கள் ஊற்றி வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். இப்போ வின்டர்னால வெளியே கூட வைக்கலாம். ஒரு ரெண்டு நாளைக்கு தாக்கு பிடிக்குங்க, கெட்டு போகாது, பாகு தானே. இதே மாதிரி நீங்கள் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுங்க. பண்டிகை நல்லா செய்யுங்க. சரிங்களா? இந்த பொங்கலுக்கு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியான ரெசிபி. நம்ம கிச்சனில் இருக்கிற பொருட்களை கொண்டு நம்ம செஞ்சிடலாம். சரிங்களா? எதுவும் நம்ம வாங்க தேவையில்ல, வெளியே போய் எல்லாமே வீட்டில் இருக்கும். தேங்காய் இருக்கும், உடச்சக்கடலை இருக்கும், மாவு கோதுமை மாவுலேயும் செய்யலாம், நீங்கள் மைதா மாவுலேயும் செய்யலாம், அது உங்கள் இஷ்டம். சரி, இப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க. இதே மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்களுக்கு கொடுங்க. பண்டிகை காலன்றதுனால அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். இப்போ நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற video உடனுக்குடனே வந்து சேரும். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.